بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். நாட்களிலே சிறந்த நாட்களாக விளங்கக்கூடிய இந்த ஜும்ஆ தினத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என கூறிக்கொண்டு என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பரிந்துரை, சிபாரிஸ். இந்த முன்சபை இடம் இருக்கு பாருமா, அங்க உட்காருமா. முன்சபை ஃபுல் பண்ணுங்க, உள்ள உட்காருங்க, நெருக்கமாக உட்காருங்க. அடுத்து ரெண்டாவது சபை ஃபுல் பண்ணுங்க. சைத்தான் இடையில உட்காந்துரும். மறுமையில வந்து நமக்கு யார் பரிந்துரை செய்வா, சிபாரிசு செய்வா? மறுமை வந்து ஒவ்வொரு முஸ்லீமை வந்து நம்ப வேண்டும். அந்த மறுமை நாள் வந்து கடும் பயங்கரமான நாள். நீ நினைச்சு பார்க்குற மாதிரி நாள்லாம் கிடையாது. அந்த நாள்ல வந்து பாசமா வளர்த்த தாய் எல்லாம் பிள்ளைகளை வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க, தந்தை பார்க்க மாட்டாங்க, மனைவி பார்க்க மாட்டாங்க, பிள்ளைங்க பார்க்க மாட்டாங்க. நப்சே நப்சே, தனக்கு இந்த நாள்ல என்ன ஏற்பட போகுது என்ற அச்சத்துடன் பயத்துடனே தான் அவர் காணப்படுவாங்க. அந்த நாள்ல வந்து சூரியன் வந்து ரொம்ப ஒரு மைல் தூரத்துல இருக்கும். இப்பெல்லாம் பல லட்சம் மைல் தானே இருக்கு. அந்த சூரியன் நமக்கு தாங்க முடியல. ஒரு பார்க்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் தூரத்துல சூரியன் இருக்கும். அவங்க வேர்வையினால முழுகடிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க பாவம் அதிகம் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க கழுத்து வரையும் வேர்வையில் இருப்பாங்க. கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா நெஞ்சு வரையும், கொஞ்சம் கம்மியா இருந்தா தொப்புள் வரையும், கொஞ்சம் கம்மியா இருந்தா முட்டிக்கால் வரையும், இன்னும் கம்மியா இருந்தா குதிங்கால் வரையும் இருப்பாங்க. வேர்வையில முழுக்கடிக்கப்பட்டிருப்பாங்க. கடும் பயங்கரமான நாள். ஒரு உதாரணத்துக்கு எடுத்தா கூட இன்னைக்கு பாலஸ்தீன மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு குண்டு போடுறான்னு தெரியாது, என்ன நடக்க போகுது, எப்ப சுடுவான் என்று தெரியாம அச்சத்துடன் வாழ்ந்தாங்க தெரியுங்களா? அதெல்லாம் ஒரு ஒரு பெர்சன்டேஜ் தான். அதை விட பல மடங்கு அச்சத்துடன் காணக்கூடிய ஒரு நாள் தான் மறுமை.
அந்த விசாரணை, அந்த மறுமை விசாரணைக்குரிய நாள்ல நமக்கு யார் சிபாரிசு பண்ணுவா? இப்ப அல்லாஹ் விசாரிப்பான், நீதமா அல்லாஹ் விசாரிப்பான். விசாரித்து நன்மை செய்தவராக இருந்தா அவங்க சுவனத்துக்கு அனுப்புவான், தீய தீமை செய்தவர்களை நரகத்துக்கு அனுப்புவான். அப்ப விசாரணை நடந்துகிட்டே இருக்கும். அப்பொழுது ஒரு கூட்டத்தினர், இந்த ஹதீஸ் பெரிய ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல கவனிங்க. ஒரு கூட்டத்தினர் நபிசா சொல்றாங்க, அவங்க மூமின் தான் சொல்றாங்க. ஒரு கூட்டத்தினர் அவர்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்களாம், இந்த இடத்தை விட்டு நம்ம வெளியேற வேண்டும், இந்த இடத்தை விட்டு எப்படியா வெளியாகணும் என்று அவர்களா பேசிக்கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவாங்களாம். போய் உங்களை அல்லாஹ் தன் கரத்தால் படைத்தான், அனைத்து பொருள்களின் பெயர்களும் உனக்கு கற்றுக் கொடுத்தான், வானவர்களை உங்களுக்கு சைதா செய்ய வைத்தான், நீங்கள் அல்லாஹ்விடம் பரிந்து பேசி எங்களை சுவனத்திற்கு அழைத்து செல்லுங்கள், சுவனத்திற்கு செல்ல வையுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட போய் சொல்லுவாங்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஏற்படுத்திய சிறப்பு என்ன? தன் கரத்தால் படைச்சிருக்கான், யாரும் அந்த மாதிரி படைக்கல. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு, அல்லாஹ் கரத்தால் படைக்கப்பட்டவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அந்த சிறப்பை சொல்றாங்க. அனைத்து பொருள்களின் பெயர்களும் யாரு கத்துக் கொடுத்தால அவங்களுக்கு தான் கத்துக் கொடுத்தான். இன்னைக்கு பேசுறோம்ல, பல மொழியில பேசுறோம், பல பொருள்களை பேசுறோம், எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கத்துக் கொடுத்ததான். இப்ப அனைத்து பொருள்களின் பெயர்களும் உங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கான், அது சிறப்பு. அது அல்லாமல் வானவர்களை உங்களுக்கு சைதா செய்ய வச்சிருக்கான், அப்ப அது ஒரு சிறப்பு. அந்த சிறப்பெல்லாம் எடுத்து கூறி நீங்க எங்களுக்காக பரிந்து பேசுங்கள், நாங்கள் சுவனத்தை செய்வதற்கு நீங்க உதவி செய்யுங்கள் என்று சொல்றாங்க எல்லா மக்களும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடனே வாங்க, என்கிட்ட வந்துட்டீங்களா, நான் பேசுறேன் என்று சொன்னாங்கன்னா, இல்ல நான் தவறு செஞ்சிட்டேன், அந்த தவறை நினைத்து வருந்தியவராக நிற்கிறேன். எப்படி சொல்றாங்க? இன்னைக்கு சிபாரிசு நம்மள்ட்ட போனா அப்படின்னா நாலு பேரோ அஞ்சு பேரோ ஒரு ஆளை வந்துட்டா கூட நம்ம என்ன நினைப்போம், நம்மள்ட்ட வந்துட்டாரு, தவறு செஞ்சாலும் சரிதான், எப்படியாவது காப்பாத்தி விட்டுறணும், நம்மள்ட்ட வந்து நின்றுட்டாரு, நம்மளை எதிர்பார்த்துட்டாரு, எப்படியாவது அவரை காப்பாத்தி என்ன பண்ணோம், அவரை கரை சேர்க்கணும் என்று நினைப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு சிறப்பு கூறியவங்க, அவங்கள்ட்ட அவ்வளவு மக்களும் போய் நிக்கிறாங்க, நான் செஞ்ச தவறை நினைத்து வருத்தப்படுறேன். என்ன தவறு செஞ்சாங்க அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச பிறகு அவங்க வலா எலும்புல இருந்து அவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாம் படைச்சதான். படைச்ச பிறகு அவங்க சோனத்துல இருக்க செய்யலாம். அந்த சோனத்துல ஒரு கனிகளை மட்டும் நீ புசிக்க வேண்டாம், அல்லாஹ் கட்டளை தான். சுமணம் என்பது ஒரு சிறப்புக்குரியது. அங்க கொண்டு போய் இவர்களை அமர வைத்து ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய வேணாங்கிறான் அல்லாஹ். அவர்களுக்கு சைத்தான் எப்படி ஏற்படுத்துறான், ஆசை வார்த்தை ஏற்படுத்துறான். அந்த கனிகளை அவங்க புசிக்கிறாங்க, வெட்கத்தலங்கள் வெளியேறின, அவர்கள் சூனத்து துணிகளை கொண்டு மறைத்து கொண்டாங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் வேணாங்கிறான், மீறி அவங்க அந்த கனியை சாப்பிட்டுறாங்க. அதன் பிறகு கோபப்பட்டு அல்லாஹ் சோனத்துக்கு பூமிக்கு அனுப்பிடுறான்.
பூமிக்கு அனுப்பிட்டு அல்லாவே என்ன சொல்றான் அப்படின்னா, ஆதமுக்கு சில வார்த்தையை கற்றுக் கொடுத்தோம், அதன் பிரகாரம் அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்தோங்கிறோம். என்ன வார்த்தை? தனக்குத்தானே நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம், நீ மன்னித்து அருள் புரிய வேண்டியதில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம். அல்லாவே கத்துக் கொடுக்குறான். தங்களுக்கு தாங்க அநீதி செஞ்சிட்டோம், தப்பு செஞ்சிட்டோம், பாவம் செஞ்சிட்டோம், நீ மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளி நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். நாம் மன்னிச்சிட்டோங்க அல்லாஹ் அந்த தவறை நினைத்து அஞ்சியவராக நிக்கிறாங்க. அதையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டேங்கிறான். அப்படி இருந்தோம் நான் எப்படி அல்லாஹ் சந்திப்பேன், தவறு செஞ்சிட்டேனே. எப்படி கூச்சப்படுறாங்க பாருங்க. ஒரு நபி ஒரு தவறு செஞ்சிட்டாங்க, நம்ம வந்து சிபாரிசுக்காக வந்து நிக்கிறாங்க, அழைச்சிட்டு போய் பேச முடியும், நான் பேச மாட்டேன் என்று சொல்லிட்டு முதல் நபியாக விளங்கக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாத்த போங்க, நூஹ் நபிட்ட போங்கிறாங்க. எல்லா மக்களும் நூஹ் நபிட்ட போறாங்க. நூஹ் நபிட்ட போய் எங்களுக்காக பரிந்து பேசி சுமணத்திற்கு செல்லுங்க, அழகி சுனத்துக்கிட்ட செல்லுங்க, அல்லாட்ட பேசுங்க என்று நூஹ் நபிட்ட சொல்றப்ப அவங்களும் சொல்றாங்க, எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நான் வேண்டுதல் வச்சுட்டேன், அதை நினைத்து நான் வருந்தியவனாக நிக்கிறாங்க. என்ன தவறு செஞ்சாங்க அப்படின்னா, நூஹ் நபியை பொறுத்தவரையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றப்ப ஆயிரத்துக்கு ஐம்பது வருஷம் குறைவாக வாழ்ந்தாங்க. தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் நபியாக வாழ்ந்தவங்க யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபியாக வாழ்ந்து அவங்க மனைவி ஏத்துக்கல, அவங்கள அவங்க பையன் குழந்தை ஏத்துக்கல, அவங்க மனைவியும் குழந்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது இல்லாம சொற்பமான மனிதர்கள் தான் ஏற்றுக்கொண்டாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இன்னைக்கு நம்ம சகிச்சு போயிடுறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஏகத்துவ பிரச்சாரத்தை பண்ணா எடுத்து சொல்லியாச்சு, இணை வைக்க வேணாம்னு சொல்லிட்டோம், தவீதுனா என்னன்னு சொல்லிட்டோம், நம்ம கடமை முடிஞ்சு ஏன் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பானே, நம்ம விட்டு வேலையை பார்ப்போம் என்று நம்ம நினைக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் காலமாக நபியாக இருந்து அல்லாவை வழங்க வேண்டும் என்று பிரச்சாரம் பண்ணவங்க யாரு? நூஹ் நபி. அவங்க ஏற்றுக்கொண்டவங்க சொற்பமான பேர் தான். அப்ப என்ன அல்லாஹ் பண்றான் அப்படின்னா, அவங்களை அழிப்பதற்கு முடிவு செய்யறான். ஏத்துக்க மாட்டாங்க யாரும், இவங்க எடுத்து எடுத்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்ப அழிப்பதற்கு அல்லாஹ் முடிவு செய்து ஒரு கப்பலை கட்ட சொல்றான். அப்ப கப்பலை கட்டுறாங்க, இல்ல நையாண்டியா பேசிட்டு போறாங்க. ஏன்னா கடல் ஓரமா நீங்க நாகப்பட்டினம் இருக்கு, நாகப்பட்டினத்துக்கு அந்தான ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்ல ஒரு கப்பல் கட்டினா சரி கடல்ல கொண்டு போய் விட போறாங்க என்று நினைக்கலாம். இப்ப நம்ம ஊர்ல கப்பல் கட்டினா என்ன நினைப்போம், என்ன கப்பலை இங்க ஏற்படுத்துறாங்க, இங்க கடல்லாம் ஒண்ணும் இல்லையே என்று தான் பேசுவாங்க. அத மாதிரி மக்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்காங்க. அல்ல மலையை இறக்குறான், மலை வந்து வெள்ளமாக மாறுது, கப்பல் மிதக்க ஆரம்பிச்சிருது. கப்பல் மிதக்க ஆரம்பிச்ச பிறகு அல்லாஹ் கட்டளையிடுறான், உன்னோட ஈமான் கொண்டவர்கள் தான் கப்பலை ஏற்றி கொள்ளு என்று சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், ஒவ்வொரு உயிரினம் இருக்கு பாத்தீங்களா, ஆடு மாடு கோழி என்னெல்லாம் உயிரினம் இருக்குங்களா அதான் ஜோடி ஜோடியாக நீ கப்பலை ஏற்றிக்கொள்ளு என்று அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுவும் மலை அல்லாஹ் அழிக்க போறான், கப்பல் கிளம்புவதற்கு தயாராகுது. அவருடைய பையன் நிக்கிறாங்க இத்தாப்புல. இந்த மகனை பார்த்து, என் அருமை மகனே நீ கப்பல்ல ஏறி ஈமான் கொண்டு, என் அருமை மகனே நீ ஈமான் கொண்டு கப்பல்ல ஏறிவிடு என்று சொல்றாங்க. இல்ல இல்ல, நான் ஏற மாட்டேன், நான் உயர்வான மலையில ஏறி என்னை தற்காத்துக் கொள்வேன் என்று அவர் சொல்றாரு. பேர் அலை வந்தது, முழுகடிக்கப்பட்டவரின் அவரும் ஒருவராக ஆகிவிட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி முழுகடிக்கிறான்? இப்ரா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கண்ணு முன்னாலேயே அவர் பையனை அல்லாஹ் என்ன பண்றான், முழுகடிக்கிறான். வான் கூப்பிடுறாங்க, பாசம் தானே, பிரியம் தானே, பையன் தானே. அந்த அடிப்படையில வந்து ஈமான் கொண்டு கப்பல்ல போயிடுவான், அல்லாஹ் அழிக்க போறான் என்று பாசத்துடன் கூப்பிடுறாங்க. நான் வரமாட்டேன், நான் உயர்வான மலையில ஏறி இதை தற்காத்துக் கொள்வேன் என்று அவன் சொல்றான். ஒரு அலையை கொண்டு வந்து அல்லாஹ் முழுகடிக்கப்படுறான், அவரை முழுகடிக்க அல்லாஹ் ஏற்படுத்துறான். அப்ப என்ன பண்றாங்க, நூஹ் நபி என் அருமை மகன் தானே, உன் வாக்குறுதி உண்மையானது, நீதிபதிக்கெல்லாம் நீதிபதியாக இருக்கின்றார் என்று என்ன பண்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் அருமை மகன்கிறாங்க. இந்த நேரத்துல முழுகடிக்கப்படுற சமயத்துல உங்களுக்கு தாங்க முடியல, என் அருமை மகன் அவன், உன் வாக்குறுதி உண்மையானது, நீதிபதிக்கெல்லாம் நீ நீதிபதியாக இருக்கின்றா என்று சொல்ல அல்லாஹ் கோபம் வந்துருது. உன் மகன் அல்ல, அவன் ஒழுக்கமில்லா செயல்களை செய்து கொண்டிருந்தான், அதை நீ அறிய மாட்டீர், நீ அறியாதவர்களில் ஒருவராக ஆகிவிட வேண்டாம். அவன் மகன் கிடையாது, நீ பெற்றதுனா மகன் இல்ல, அவன் ஒழுக்கம் இல்லாத அசிங்கமான காரியத்தை செய்து கொண்டிருந்தான் என்று அவனுக்காக நீ வேண்டுதல் ஏற்படுத்தாதே என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நான் வேண்டுதல் வச்சுட்டேன், நீ மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்று அவங்க பிரார்த்தனை செய்றாங்க. நான் தெரியாத விஷயத்த வேண்டுதல் வச்சுட்டேன், மகன் சொல்லிட்டேன், பாசத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் கண்டிச்ச பிறகு அப்பொழுது என்னை மன்னித்து அருள் புரியுங்கள் என்று என்ன பண்றாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அப்ப அந்த தவறை நினைத்து அந்த நேரத்துல நான் தெரியாத விஷயத்தை அல்லாஹ்ட்ட வேண்டுதல் வச்சுட்டேனே, நான் எப்படி அல்லாஹ்வை சந்திப்பது, அப்படி பரிந்துரை பண்ணுவது என்று அவர்களும் முடியாதுங்கிறாங்க. இப்ப நம்ம சிந்திக்கணும். நீ அவுலியாட்ட போனா சிபாரிசு பண்ணுவாரு, இறந்து போனாலும் சரி தான், உயிரோட இருந்தா கூட அவர் துவா செய்வாங்க. இறந்து போனா சிபாரிசு பண்ணுவாங்க, மறுமை நாள்ல கொண்டு போய் சுவனத்துக்கு அழைச்சிட்டு கொண்டு போயிருவாங்க என்று எல்லாம் மக்கள் இன்னைக்கு அவுலியாட்ட போய் கிடக்குறாங்க, சேக்கிட்ட போய் கிடக்குறாங்க. அவர்களுக்கே என்னன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம நபிமார்கள் நபிமார்கள்ட்ட மக்கள் எல்லாம் போய் பேசுங்க, நீங்க போய் அல்லாட்ட பேசுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொண்டு சுவனத்துக்கு என்ன அழைச்சு சென்றுங்க, சுவனத்துல போய் விட்டுருங்கன்னு சொல்லல. அவங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். போய் சிபாரிசு பண்ணி எங்களை சுவனத்திற்கு நுழைய செய்யுங்க என்று சொல்றப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நான் தெரியாத விஷயத்தை பற்றி நான் வேண்டுதல் வச்சுட்டேனே என்று வருந்தியவராக நிக்கிறாங்க. சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய நண்பராக கலீலாக விளங்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட போங்க என்று இப்ராஹிம் நபிட்ட போறாங்க. இப்ப இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்க, நான் பொய் சொல்லிட்டேன், அதை நினைத்து நான் வருந்தியவராக நிக்கிறேங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து மூன்று சந்தர்ப்பத்துல வந்து அவங்க பொய் சொல்லுவாங்க.
யாருக்கும் பாதிப்பு இருக்காது. ஒரு சூழ்நிலை அடிப்படையில அவங்க பொய் சொல்லுவாங்க. எப்ப அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவ பிரச்சாரத்தை கடுமையா பண்ணுவாங்க. அவங்க இளைஞ இளம் வயசுலயே செஞ்சவங்க. அவங்க அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடிய சூழ்நிலையில ஒரு சமயம் அந்த ஊர்ல ஒரு திருவிழா வெளியில அந்த ஊர்ல திரு திருவிழா நடக்கிறப்ப அந்த ஊர் மக்கள் வெளியே போயிடுவாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிடுறப்ப அவங்க எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. நல்லா தான் இருக்காங்க அவங்க, அதை போகாம இருப்பதற்காக எனக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்றாங்க. அது ஒரு பொய். எல்லாரும் என்ன பண்றாங்க, திருவிழாவுக்கு போன பிறகு அந்த வணக்கஸ்தலத்துக்கு போய் அவங்க வணங்கக்கூடியதெல்லாம் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு ஒரு பெரிய என்ன வணக்கத்தலம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சிலை இருக்கு பாத்தீங்களா, அதன் மேல அந்த கோடாரியை தொங்க விட்டுட்டு இவங்க போயிடுறாங்க. அந்த மக்கள் எல்லாம் வந்து பாக்குறாங்க, உடைக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, இதை யார் செஞ்சிருப்பா அப்படின்னா இப்ராஹிம் என்றவர் தான் இந்த சிலையெல்லாம் வணங்க வேணாம்னு சொன்னாரு, அல்லாஹ் மட்டும் வணங்க சொன்னாரு, அவர் தான் செஞ்சிருப்பாரு என்று அவரை கூப்பிட்டு விசாரிங்கிறாங்க. அவரை கூப்பிட்டு இந்த சிலையெல்லாம் நீங்க தான் உடைச்சீங்களா என்று கேட்கிறப்ப இல்லைங்கிறாங்க. இல்லைன்னு சொல்லி அதுக்கு பிறகு தர்க்க ரீதியா பேசுறாங்கன்னு வச்சுங்களா. அப்ப ரெண்டாவது பொய். மூன்றாவது அந்த நாட்டை விட்டு வெளியேறாங்க. ஒரு நெருப்பு கூடத்துல எரியப்படுது, அல்லாஹ் காப்பாத்துறான், அந்த நாட்டை விட்டு வெளியே போறாங்க. அப்ப அங்க போய் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் முடிச்சுட்டு ஒரு நாட்டை விட்டு வெளியே போறாங்க. அந்த நாட்டை விட்டு வெளியே போறப்ப ஒரு நாட்டுடைய செக் போஸ்ட், அந்த செக் போஸ்ட கடந்து போனோம். அப்ப கடந்து போறப்ப அங்க உள்ள ராஜா எப்படி இருப்பான் அப்படின்னா, அந்த அழகான பெண்கள் இருந்தா அவங்கள தன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவான். அப்ப அழகான பெண்கள் இருக்கிறப்ப அப்ப சாரா அலைஹிஸ்ஸலாம் இருக்கா அப்படின்னா அழகா இருப்பாங்க. அப்ப அவங்கள அவங்க கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறாங்க அப்படின்னா துணைக்கு வரக்கூடியவங்க கணவரா இருந்தா அந்த கணவரை கொலை செஞ்சிருவாங்க. அவங்க ஊர்ல உள்ள பக்கத்துல முன்னாடியே சொல்லிடுறாங்க, இங்க போறீங்க, இங்க போன அந்த நாட்டை தாண்டி போனோம் அப்படின்னா இந்த நிலை, உங்க மனைவியும் அழைச்சிக்கிட்டுருவாங்க, அது இல்லாம நீங்க கணவரா இருந்தா உங்களை கொலை செஞ்சிருவாங்க என்று சொன்ன பிறகு அங்க போறாங்க. போன பிறகு என்னோட சகோதரி, நான் சகோதரன் சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று அந்த இடத்துலயும் ஒரு பொய் சொல்றாங்க. இந்த மூன்று பொய்யை யாரு நினைத்து, யாரு நபி ஸல்லல்லாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலாக நண்பராக அல்லாஹ் ஏத்துக்கிட்டான் பாத்தீங்களா? அந்த அளவுக்கு தியாகம் பண்ணவங்க, அந்த அளவுக்கு சிபாரிசு பண்ண தகுதியானவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, என்கிட்ட வந்துட்டீங்களா, நான் அழைச்சிட்டு போறேன், நான் அல்லாட்ட போய் பேசுறேன், உங்களை சூனத்துக்கு நுழைக்க நுழைய செய்யறேன்னா சொல்லல. நான் மூன்று பொய் சொல்லிட்டேன், எந்த பாதிப்பும் இல்ல, சூழ்நிலை அடிப்படையில அந்த மூன்று பொய்யை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதை அந்த இடத்துல நினைத்து நான் வருந்திக்கிட்டு இருக்கேன். எப்படி சொல்றாங்க பாருங்க, எப்படி பயப்படுறாங்க பாருங்க. தவறே வாழ்க்கை. நம்ம எப்படி அல்லாஹ்வை சந்திப்போம்? நம்ம காலையிலே எந்திரிச்சு இருந்து இரவு வரையும் பேசுறதுல இருந்து பார்ப்பதுல இருந்து கேட்பதுல இருந்து எண்ணுவதுல இருந்து எல்லாம் தவறு.
தவறிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை எப்படி சந்திப்போம்? சந்திக்க முடியுமா நம்ம? அவர்கள் அந்த அளவுக்கு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். சில நேரங்கள்ல செஞ்ச தவறுகள், தவறு செய்யக்கூடியவர்கள் இல்ல உயர்வான தவறை பார்க்கிறாங்க. இந்த தவறுலயே தவறு செஞ்சிருப்பாங்க வாழ்ந்த காலத்துல, அதுலயே பெரிய தவறு. இந்த பெரிய தவறை நினைத்து வருந்தியவராக நின்று கொண்டு இருக்காங்கடா நாம் எப்படி இருக்க வேண்டும்? தவறுக்கு அப்பாற்பட்டவராக வாழ வேண்டாம், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டாம். அதன் பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுடன் உரையாடிய தௌராத் வேதத்தை பெற்றுக்கொண்டு நீங்க மூசாட்ட போங்க. எப்படி சொல்றாங்க? என்னால முடியாது என்று சொல்லிட்டு நீங்க அல்லாஹ்வுடன் நேரா நேரடியாக உரையாடினாங்க, தௌராத் வேதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அந்த மூசா நபிட்ட போனங்கிறப்ப எல்லா மக்களும் மூசா நபிட்ட போறாங்க. போய் எங்களுக்காக பரிந்து பேசி சுவனத்திற்கு நுழைய செய்யுங்க. எல்லாம் போய் நிக்கிறாங்க, பரிதாபமா நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன பண்ண சிபாரிசு பண்ண நிக்கிறாங்க, ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல கூட அவர்கள் எப்படி நினைக்கிறாங்க, நான் தெரியாம ஒரு உயிரை கொலை செஞ்சுட்டேன். அவங்க ஒரு உயிரை உயிரை கொலை செஞ்சுட்டாங்க. எப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாலிப பருவம், வாலிப பருவத்துல அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கவுமு வழிமுறை உள்ளவர். அவர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உதவிக்கு அழைக்கிறார், மூசாவே இங்க வா அப்படின்ட்டு. வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த எதிரில் உள்ளவர் ஒரு குத்து குத்துறாரு, அவர் இறந்து போயிடுறாரு. இவங்க வந்து விளவெழுத்து போயிருது. கூப்பிட்டு வர வராங்க. யாரு கூப்பிடுறாங்க? தம் வம்சாவளியில உள்ளவங்க கூப்பிட அழைக்கிறாரு. அழைத்து இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு என்று கம்ப்ளைண்ட் பண்றப்ப ஒரு கோவப்பட்டு ஒரு குத்து குத்துறாரு. அவர் இறந்து போன பிறகு பயந்து போய் ஓடி போயிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் திருப்பி பிரவனை வந்து சந்திக்கிறாங்க வச்சுங்களா. ஓடி போனதை நினைத்து நான் தெரியாம ஒருவரை கொலை செய்து விட்டேன், நான் எப்படி அல்லாஹ்வை சந்திக்க முடியும் என்று வருந்தியவாக நின்று கொண்டிருக்காங்க. எந்த நேரத்துல? வாலிப பருவத்துல. அந்த நேரத்துல அறியாமல் அவங்க செஞ்சிருப்பாங்க, அவங்க மன்னிப்பு கேட்டிருக்கலாம், அல்லாஹ் மன்னிச்சிருக்கலாம். அப்படி இருந்தும் தன்ட்ட வந்துட்டாங்களே, தன்னை இவ்வளவு பேர் நிக்கிறாங்களே, நான் போய் பேசணும், பேசி அவங்கள தூணத்தை அழைத்து கொண்டு போனோம் என்று நினைக்கல. நானே தவறு செஞ்சுட்டேன். எப்படி பாக்குறாங்க? நானே தவறு செய்தவரு, நான் போய் எப்படி அல்லாஹ்ட்ட உங்களுக்காக பேச முடியும், உங்களுக்கு எப்படி பரிந்துரை செய்ய முடியும் என்று அஞ்சியவராக பயப்படுறாங்க. எப்படி சந்திக்கிறது என்று பயப்படக்கூடியவராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன சொல்லிடுறாங்க, இல்ல என்னால முடியாது, முடியாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய ரூவாக ஆன்மாவாக விளங்கக்கூடிய ஈசா நபிட்ட போங்க. அல்லாஹ்வுடைய ரூஹு ஆன்மாக நேரடியாக அல்லாஹ் ஊதப்பட்டிருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் நேரடியாக ரூஹ ஊதுனா, அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நேரடியாக ரூஹ ஊதுனா அல்லாஹ். நமக்கு விந்து துளி மூலமாகத்தான் நம்மள படைக்கப்பட்டிருக்கோம். நேரடியாக தந்தை இல்லாமல் பிறக்கப்பட்டவங்க யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதான் ரூவாக விளங்கக்கூடியவங்க, அவங்க அல்லாஹ்வுடைய ரூவாக விளங்கக்கூடியவங்க, அவங்கள்ட்ட போங்க என்று சொன்ன பிறகு எல்லாரும் அவங்கள்ட்ட போறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. இன்னைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசுவாக என்ன ஒரு கிறிஸ்துவர்கள் கடவுளா வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
அவங்களை சிபாரிசு செய்வாங்கன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, ஒரு உயர்வான நிலைக்கு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அந்த ஈசா நபிட்ட போய் இந்த மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க, போய் சிபாரிசு பண்ணுங்க. நபி உயர்வான நபி அவங்க, இந்த உயர்வா இருக்கக்கூடியவங்க அவங்க மரணிக்கவில்லை. அவங்க என்ன பண்ண, வானத்தை உயர்த்தப்பட்டிருக்காங்க, மறுமை நாள்ல தான் வருவாங்க. அது மாதிரி சிறப்புக்குரியவங்க. அவங்ககிட்ட எல்லா மக்களும் போய் எங்களுக்காக நீங்க அல்லாட்ட பேசுங்க, சிபாரிசு செய்யுங்க, எங்க சுவனத்திற்கு நுழைய செய்யுங்க என்று சொன்னப்ப அவங்களும் போல போல பட்டுண்டு அவங்க எந்த தவறையும் சொல்லல. நான் போறேன், நான் போய் பேசுறேன், உங்களை சுவனத்திற்கு நுழைய செய்றேன்னு சொல்லவே இல்லை. இல்ல என்னால முடியாது, தவறை சொல்லாமல், தவறு செய்வதை சொல்லாமல் தவறு செய்யாம இருந்திருக்கலாம், அது பெரிய தவறாக இருக்கலாம், இல்லாம இருந்திருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் ஈசா நபி என்ன சொல்றாங்க, என்னால முடியாது, நான் செய்ய மாட்டேன் சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போங்க என்று சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் எப்படி விளங்கிக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல யார்கிட்ட வேணாலும் நம்ம சிபாரிசுக்கு போலாம். உலகத்துல காசு, பணம், செல்வாக்கு, பதவி, அதன் மூலமாக நாம் வந்து எப்படி சிபாரிசை பெற்றுக் கொள்ளலாம், உயர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில நாம் செய்த நன்மையின் அடிப்படையில் தான் சுவனத்துக்கு செல்வோம் என்பதை விளங்கிக் கொள்வோம் என கூறிக்கொண்டு முதல் அமர்வை நிறைவு செய்கின்றேன். இப்ப ஈசா நபி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க முகமதுட்ட போங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நீங்க முகமதுட்ட போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எல்லாரும் என்னிடம் வருவார்கள். இந்த ஹதீஸ் நல்லா கவனிங்க, இதை இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். எப்படி அப்படின்னா, எல்லாரும் என்னிடம் வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எல்லாரும் என்னிடம் வருவார்கள், வந்து இந்த மாதிரி கோரிக்கை வைப்பாங்க, அல்லாஹ்வை பார்ப்பதற்கு நான் அனுமதி கேட்பேன். என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வருவாங்களாம். நீ சிபாரிசு என்ன பண்றாங்க, மௌலூது ஓதுனா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்டன் அட்டன் ஆவாங்க. இந்த மௌலூதின் மூலமாக சுவனத்துக்கு அழைச்சி செல்வாங்க, சுவனத்துக்கு அழைச்சி கொண்டு போக முடியும் அவங்கள. அவங்க நினைச்சா சுவனத்துல கொண்டு போய் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. நீ மௌலூது ஓதிக்கிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நினைச்சு வச்சிருக்காங்க, நினைச்சு கொண்டு போய் விட்டுருவாங்க என்று நினைத்து வைத்துக் கொண்டிருக்காங்க. அங்க முகமது நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, எல்லாரும் கோரிக்கை வைப்பாங்க, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நான் அனுமதி கேட்பேன், அனுமதி கொடுக்கப்படும். அல்லாஹ் பார்த்தவுடன் அப்படியே சைதாவிலே விழுந்துருவேன். அல்லாஹ் பார்ப்பாங்களா, பார்த்தவுடன் அப்படியே சைதாவில விழுந்துருவேன். அல்லாஹ் விரும்புற நேரம் வரையும் அப்படியே விட்டுருவான், அப்படியே சைதாவிலே இருக்கட்டும் என்று விரும்புற நேரம் வரையும் அப்படியே விட்டுருவான். அப்பொழுது முகமதே தலையை உயர்த்துங்கள், சொல்லுங்கள், கேட்கப்படும்.
கேளுங்கள் கொடுக்கப்படும், சிபாரிசு செய்யுங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொல்லுவானா. சிபாரிசு செய்வதற்காக வேணா போவாங்க அல்லாஹ் சந்திப்பதற்கு, சஜிதால விழுந்துருவாங்களாம். விழுந்த பிறகு அல்லாஹ் சொல்லுவானா, சொல்லுங்க, கேளுங்க, சிபாரிசு செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொல்லுவானா. உடனே சொன்ன பிறகு இவர்கள் நினைத்தால் போல் யாரையும் சுவனத்துக்கு கொண்டு போக முடியாது. அல்லாஹ் ஒரு அளவுகோலை நிர்ணயிப்பான். சிபாரிசுல எப்படி புரிஞ்சுக்கிறோம்? வாங்க நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்களாம். சிபாரிசு என்ற அந்த இடத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அனுமதி எப்படிப்பட்டது தெரியுங்களா? இவங்க சிபாரிசு பண்ணுவோம் என்ற நிலைக்கு போவாங்க, அவங்க சிபாரிசை ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஒரு அளவுகோலை நிர்ணயிப்பான். ஒரு லட்சம் பேரோ, ரெண்டு லட்சம் பேரோ, மூணு லட்சம் பேரோ, ஒரு கோடி பேரோ இவர்களை நிர்ணயித்து இவர்களை உள்ள போக சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய ரைட்ஸை உரிமையை விட்டு கொடுக்க மாட்டான் பாருங்க. அல்லாஹ்வுடைய ரைட்ஸை இவங்க நினைச்சா மாதிரி பண்ண முடியாது. பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, முகம் பார்த்தவங்க எந்த நிலையில தான் யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்ய முடியாது. சிபாரிசு என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம மௌலிது ஓதுங்க, நிறைய சலாத்து ஓதுங்க, என்ன நிறைய நபி ஸல்லல்லாஹு புகழுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில நம்ம சுவனத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. எப்படியாவது சுவனத்துக்கு அல்லாஹ் அல்லாஹ்ட்ட பேசி, இல்ல அல்லாஹ்வே ஒத்துக்கிறதா சேர்த்தான் நீ சுவனத்துக்கு போ என்று அவங்க சொல்லிடுவாங்க என்ற நினைப்புல இவர்கள் செயல்பாடு அமைத்துக் கொள்றாங்க. அப்படித்தான் என்றாங்க. அப்படித்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தி வச்சிருக்காங்க. அல்லாஹ்வுக்கு மேல அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுவனத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த இதெல்லாம் ஓதுங்க, இதெல்லாம் செய்யுங்க, செய்தால் நம்மளை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்துக்கு அழைத்து கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க என்று நினைக்கிறாங்க. பாத்தீங்களா? அந்த சிபாரிசை அல்லாஹ் எப்படி காட்டுறான் அப்படின்னா ஒரு அளவுகோலை நிர்ணயிக்கிறான். அந்த அளவுகோலை நிர்ணயித்து நீங்க போங்க. உதாரணத்துக்கு நம்ம சொல்ல வேண்டும் என்றால், நம்ம ஒரு விளையாட்டு விழா வைப்போம். ஒரு ஸ்கூல்ல ஒரு போட்டி நடத்துவாங்க. அந்த போட்டியில பரிசு கொடுப்பதற்காக ஒரு கலெக்டரை கூப்பிடுவாங்க, ஒரு மந்திரியை கூப்பிடுவாங்க, ஒரு பிரசிடண்டை கூப்பிடுவாங்க, ஒரு தலைவரை கூப்பிடுவாங்க, பஞ்சாயத்து தலைவரை கூப்பிட்டு அவர் மூலமாக பரிசு கொடுக்க சொல்லுவாங்க. விளையாட்டு விழா நம்ம நடத்துவோம். பரிசு நமக்கு சொந்தமானது, கொடுக்கக்கூடியவர் யாரு? ஒரு உயர்வான இடத்துல உள்ளவரை கொண்டு வந்து அவர் மூலமாக இந்த பரிசை கொடுக்க வைக்கிறோம். அதைத்தான் நம்ம விரும்புவோம். அதே மாதிரி அல்லாஹ் தனக்கு உரிய பரிசை யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வுக்காக தவறை தடுத்துக் கொண்டார்களோ, அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தார்களோ, அல்லாஹ்வை என்றும் நினைத்துக் கொண்டிருந்தார்களோ, அவர்கள் யார் என்று அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில யாரையும் கண்டுபிடிக்க முடியுமா? நினைத்து அனுப்ப முடியுமா? தெரியாது. அவங்க மரணிச்சப்ப எனக்கு தெரியாதுங்கிறாங்க. நான் மரணிச்சது பிறகு இந்த உலகத்துல என்ன நடந்தது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. கௌசர் தடகத்துல தண்ணீர் அருந்துவதற்கு வருவாங்களாம் மக்கள்லாம். அந்த தண்ணீரை வந்து நீ குடிச்சீங்கன்னா அந்த மறுமை நாள்ல வந்து தாகமே ஏற்படாது. ஒரு கூட்டத்தினர் வருவார்கள், அவர்களை நானும் அறிவேன், அவர்களும் அறிந்து கொள்வார்கள். இப்ப சஹாபாக்கள் சொல்லுவாங்க, சஹாபாக்கள்லாம் வருவாங்க, அவங்க எனக்கு என்ன யாரும் தெரியும், அவர்களும் என்னை அறிந்து கொள்வார்கள். அப்ப என்னிடம் வராதவாறு தடுக்கப்படும், வானவர் தடுப்பாங்களாம், நீ போகக்கூடாது என்று சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு கேட்பாங்க, எங்களுடைய தோழர்கள் தானே என்று சொல்லப்ப, நீங்க மரணிச்சது பிறகு நீங்க கொண்டு வந்த இந்த மார்க்கத்துல புதுசு புதுசா புகுத்துனாங்க, அதை அறிய மாட்டீர்கள், நீங்கள் அறிய மாட்டீங்க, மரணிச்சது பிறகு நீங்க அறிய மாட்டீங்க. தோழர்கள் வராங்க கௌசர் தடத்தை தண்ணி குடிப்பதற்கு, அவர்களை வரவேற்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க, அவர்களை வானவர் தடுக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு தெரியல. மரணிச்ச பிறகு அவங்க புதுசு புதுசா மார்க்கத்தை ஏற்படுத்திடுறாங்க, விதத்தை ஏற்படுத்துறாங்க. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சது பிறகு தெரியல. இன்னைக்கு மௌலுது ஓதுவாங்க பார்க்கலாம், நீங்க மௌலுது ஓதுனா இல்ல மைதாவோ இல்ல சீனியோ போட்டுருவாங்க, லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, கால் மிதியை இவங்களே வச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நேரத்துல இந்த அங்க வந்து அட்டன் பண்ணாங்க, இங்க வருகை தந்தார்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுல நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த சம்பவத்துல எப்படி தெரியுது? நீங்க மரணிச்சது பிறகு நீங்க கொண்டு வந்த மார்க்கத்துல புதுசு புதுசா பூத்துனீங்க, அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அப்ப மரணிச்சதுக்கு பிறகு இந்த உலகத்துல என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதைத்தான் நாங்க என்ன பண்றோம், அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா அல்லாஹ் நிர்ணயிக்கிறான் ஒரு அளவுகோலை, அவர்களை சுமணத்துக்கு நுழைய செய்யறாங்க. அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உயர்வுபடுத்துறான். அப்ப சிபாரிசு எப்படி வழங்கிக்கிறோம்? நம்ம அல்லாஹ்வை தவிர நமக்கு யாரும் சிறப்பு ஏற்படுத்த முடியாது. அதுவும் நாம் செய்த அமல்களை கொண்டு தான், நான் செய்த அமல் மூலமாகத்தான் அந்த சிறப்பை பெற முடியும். அதே மாதிரி இரண்டாவது தடவையும் அல்லாஹ்வை சந்திக்க அனுமதி கேட்டேன், எனக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. பார்த்தவுடன் அப்படியே சைதால விழுந்துட்டேன். அதே மாதிரி அல்லாஹ் சொன்னா கேளுங்க கேட்கப்படும், சிபாரிசு செய்யுங்க ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு அல்லாஹ் உடனே ஒரு அளவுகோலை நிர்ணயிச்சான், அவனை சுவனத்துக்கு நுழைய செய்தேன். மூன்றாம் தடவை பார்த்தேன், அதே மாதிரி அல்லாஹ் ஒரு அளவுகோலை நிர்ணயிச்சான், அவனை சுவனத்துக்கு நுழைய செய்தேன். எவரை எவரை குர்ஆன் வரையறுத்து கூறியதோ, எவருக்கு தங்குமிடம் நிறமாக்கப்பட்டதோ அவர்களை தவிர. குர்ஆன் வந்து நரகத்துக்குரிய யார் சொல்லிச்ச அவர்களை தவிர மற்றவங்க எல்லாம் சுவனத்துக்கு செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா சிபாரிசை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்? அவங்க அருமை மகள் ஃபாத்திமா ஈரோ குழந்தாங்க, அந்த அளவுக்கு பாசமாக அன்பாக நேசிக்கக்கூடிய மகளாக இருந்தாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு. அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் பண்றாங்க, என் அருமை மகளே, நீ உலகத்துல எது வேண்டாலும் கேளு, நான் தரேன். மறுமையில நான் ஒண்ணும் செய்ய முடியாது, நீ மகங்கிறதுனால நீ சுவனத்துக்கு போயிட முடியாது, நான் நபிங்கிறனால உன்னை அழைத்து கொண்டு செல்ல முடியாது. எப்படி உபதேசம் பண்றாங்க பாருங்க. உலகத்துல கேளு, காசு வேணுமா, பணம் வேணுமா, பண்டம் வேணுமா, எதை வேண்டாலும் இங்க கேளு.
மறுமையினால நபி என்ற காரணத்தினால் நான் யாரையும் சுவனத்திற்கு அழைத்து செல்ல முடியாது. உங்க அமல்கள் தான், நீங்க செய்த நன்மையின் மூலமாகத்தான் நீங்கள் சுவனத்துக்கு செல்ல முடியும் என்று தன் அருமை மகள் ஃபாத்திமாட்ட சொல்றாங்க. அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை என்ன? அவங்களும் அந்த நேரத்துல எப்படி இருப்பாங்க? அல்லாட்ட போய் கொஞ்ச நேரம் பேசி உயர்வான ஒரு இடத்துல அல்லாஹ் அங்க கொண்டு வருவான், அவர்களை எல்லாம் போங்க என்று சொல்வார்கள். சுபாஷ் என்ற அந்த நிலையை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு அல்லாஹ் விரும்புவோருக்கு கொடுப்பான். அல்லாஹ் அவன் கொடுக்கக்கூடிய அந்த பரிசை அவனை தவிர யாரும் கொடுக்க முடியாது. அந்த பரிசை கொடுப்பதற்காக ஒருவரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை உயர்வுபடுத்துறான். இந்த உயர்வுபடுத்தக்கூடிய அந்த நிலை மட்டும்தான் சிபாஸ் என்று விளங்கி கொண்டு நிறைய அமல்கள் செய்யுங்க. காசு பணம் எதெல்லாம் இந்த உலகத்துல உபயோகப்படும். மறுமை நாள் என்பது ரொம்ப கடுமையானது, நினைச்சுதான் பார்க்க முடியாது. மறுமை நாள் வந்து என்ன எப்படி இருக்கும்? அந்த பக்சர் மைதானம் ரொம்ப கடுமை, தாங்க முடியாத கடுமையில இருக்கக்கூடிய அந்த நிலை. அந்த நிலையில் நம்ம போனோரையே நம்ம கையில வலது கையில பட்டோலை கொடுக்கப்படணும், அரசுல நிழல்ல இடம் கிடைக்கணும், நம்ம சுவனத்துக்கு செல்லணும். அதற்கான வழிவகையை நீங்கள் செய்து கொண்டால் அந்த அதாபான அந்த நேரத்துல கூட உடனே நீங்க போயிடலாம் என்பதை கூறிக்கொண்டு நீங்கள் செய்வது தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு சொல்ல போனா எப்படி சொல்லுவாங்க, ஒருவரை வந்து ஆலிமாக ஒரு ஆபீஸாக அவர்களை வந்து நம்ம உருவாக்கிட்டா ஏழு பேரை அவர் சுவனத்துக்கு கொண்டு போயிடுவாரு. இப்சு மனப்பாடம் பண்றாங்க குரானை, ஒரு குரானை மனப்பாடம் பண்ணக்கூடியவரா அவர் ஆக்கிட்டாங்கடா, அவங்க பிள்ளைங்களை ஓத வைத்துட்டாங்க அப்படின்னா அவர் மூலமா ஏழு பேர் போயிடுவாங்க சுவனத்துக்கு என்றுதான் சொல்லுவாங்க. அஜித்து மாருங்க, ஏழு பேர் அவர் சுவனத்துக்கு அழைச்சு கொண்டு போவாரு. நபிமார்களுடைய நிலை அங்க எப்படி இருக்கு? பயப்படுறாங்க, செஞ்ச தவறுகளை நினைத்து பயந்தவர்கள் தான் வாழ்றாங்க என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிர் தவணர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.